வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 வருஷத்துக்கு பிறகு குரு அதிசாரம் பெறுகிறார். பொதுவாகவே குரு பகவானின் ஒவ்வொரு நகர்வுகளையும் எல்லா ராசிக்காரர்களும் உற்று நோக்குவாங்க. காரணம் என்னன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை. பரிபூரண சுபகிரகமாக நவகிரகங்களில் இருக்கக்கூடியவர் குரு பகவான். குரு தான் பணத்தை குறிக்கக்கூடியவர், பதவியை குறிக்கக்கூடியவர், சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கக்கூடியவர், திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், நல்ல விஐபிகளின் அறிமுகத்தால் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை தரக்கூடியவர். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவானின் ஒவ்வொரு நகர்வுகளுமே ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ரொம்ப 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 முக்கியம். அதுலயும் குறிப்பாக இந்த குருவின் அதிசாரம் என்பது இந்த தடவை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னையெல்லாம் குரு அதிசாரத்துல ஒரே ராசிக்குள்ள முன்னாடி வேகமா போயிட்டு வந்துருவார். ஆனா இந்த முறை மிதுன ராசியில் இருக்கும் குரு பகவான் கடக ராசிக்குள்ள போய் பெயர்ச்சியாகி அங்கே வந்து அதிசாரம் பெறுகிறார். அங்கே வந்து அவர் அமரும் அந்த இடம் அவருக்கு உச்ச வீடு. அப்ப குரு பகவான் 200% சக்தியோடு வலிமையோடு உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய அந்த இடத்தில் வந்து அமருவது ஒரு நாளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். நிச்சயமாக புண்ணியத்தை பெறப்போகும் ராசி எது, என்னென்ன விஷயங்களில் ஏற்றம், முன்னேற்றம், மாற்றம், அதிர்ஷ்டம், அற்புதம் கிடைக்க போகுது. நீண்ட காலம் நடக்காத பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். தடையான சிக்கலான விஷயங்களை நீங்கள் எளிதில் சரி செய்து கொள்ளலாம். தீராதுன்னு நினைச்ச இடியாப்ப சிக்கலையும் எளிமையாக தீர்த்து கொள்ளும் ஒரு அற்புத வாய்ப்பை குரு பகவான் தரப்போறார். எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களோட கடன் இப்பொழுது தீரும். நிறைய நபர்களுக்கு இந்த அதிசார காலத்தில் கடன் முழுவதுமாக தீரும் ஒரு உன்னதம் நடக்கும். உங்களோட நீண்ட கால ஏக்கம் கண்டிப்பாக தீரும். அது என்னென்ன விஷயங்கள்ல என்னையிலிருந்து எவ்வளவு நாள் இந்த குருவின் அதிசார காலம்ங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். எந்த ராசிக்கு இவ்வளவு உன்னதமான பலன்களை குரு பகவான் தரப்போறார். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான பல அரிய கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோவை போய் ரெக்கமெண்ட் பண்ணும், அவங்களும் பார்த்து பலன் பெற முடியும். இல்ல நீங்க நேரடியா இந்த வீடியோவை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல இருக்கிற குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணணும்னாலும், இல்ல வேற சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல ஷேர் பண்ணணும்னா கூட வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணியும் ஷேர் பண்ண முடியும். விருச்சிக ராசிக்கு இந்த குருவின் அதிசார காலம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். குரு பகவான் விருச்சிக ராசிக்கு இவ்வளவு நாள் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்று இருந்தார். இப்பொழுது 9ஆம் இடமான யோகஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உச்சம் பெற்று முதல்ல உங்க ராசியை பார்க்க போறார்.
இரண்டாவது, உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தது ஐந்தாம் இடமான பதவி ஸ்தானத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, குழந்தைகள் ஸ்தானத்தை கண்டிப்பாக பார்ப்பதால், அதுவும் அது மீன ராசி குருவின் வீடே. அப்ப தன் வீட்டையே உச்சம் பெற்ற கிரகமான குரு பகவான் யோகஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கும் பொழுது அதி உன்னதமான யோகங்கள், அற்புதங்கள் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே எந்த பலன்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கும் எந்த சிக்கலும் பிரச்சனையும் தீர்வதற்கும் உங்கள் ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். விருச்சிக ராசிக்காரங்க கிரக அமைப்பே நல்லா இல்லைங்க. இவ்வளவு நாள் குரு 8ல இருந்தார், பணம் வரவே கிடையாது, கடனை கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, பணம் சார்ந்த கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ண முடியாம கூனி குறுகி போய் நின்னோம். ஆனா விருச்சிக ராசிக்காரங்க உண்மையை சொல்லணும்னா ரொம்ப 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 நேர்மையானவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு அப்படி ஒரு பகிரத பிரயத்தனம் செய்வாங்க. ஆனா அவங்களையவே ஸ்லிப்பாக வச்சது இந்த 8ஆம் இடத்தில் இருந்த குரு. இப்ப அதிசாரம் பெற்று 9ஆம் இடத்தில் வந்து அமருவதாலும் அங்கே உச்சம் பெறுவதாலும் உங்களுக்கு யோகங்கள் பெரிய அளவில் நடக்கும். பணத்தை குவியலை குறிக்கக்கூடிய குரு யோகஸ்தானத்தில் அமர்ந்தால் பணம் சார்ந்த எல்லா சிக்கலும் சரியாகி பணங்கிற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப பண மழை பொழியும். இது பெயரளவுல சொல்லல, அடுத்தடுத்த அமைப்புகளையும் நான் சொல்றேன். அப்ப நீங்க எந்த விஷயத்தை சரி செய்யணும்னாலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அப்ப ஓம் முருகா போற்றின்னு சொல்லிட்டாலே போதும். முருகப்பெருமானுக்கு தான் எத்தனையோ திருநாமங்கள். கந்தா போற்றின்னு சொல்லலாம், கடம்பா போற்றின்னு சொல்லலாம், சண்முகா போற்றி, கார்த்திகேயா போற்றி என்று நீங்கள் பல்வேறு திருநாமங்களை சொல்லலாம். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் கந்தா போற்றி என்று பதிவிட்டு விட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு உடனடியாக கிடைக்க வேண்டிய விஷயம் எது அல்லது தடையான விஷயம் எது சரியாகும் அப்படிங்கிறதையும் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்பட்டு உங்கள் கோரிக்கையையும் மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து அந்த வீடியோவும் உங்களுக்கு இந்த சேனல்லையே நேரடியாக ஒளிபரப்பும் செய்யப்படும். விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடமான கடகராசியில் உச்சம் பெறும் குரு பகவான் உங்க ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வையால் பார்க்க போறார். அப்ப ராசியை குரு பார்த்தா இவ்வளவு நாள் தீராத சிக்கலுக்கு விடை கிடைக்கும். எந்த பிரச்சனையும் எத்தனையோ பேர்கிட்ட ஆலோசனை கேட்டோம், கலந்துகிட்டோம், ஆனா முடிவு கிடைக்கல, தீரலைன்னா இப்ப உங்களுக்கே அந்த யோசனை கிடைக்கும். அல்லது ஏற்கனவே நீங்க வச்சிருக்கிற ஐடியாவை இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணா உங்களோட எல்லா சிக்கலும் இப்பொழுது சரியாகிவிடும். அடுத்தது 9ஆம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அது முயற்சி ஸ்தானம். அப்ப உங்களோட முயற்சிகள் நடக்கல, நீங்க கொடுத்த பணம் வரல, தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைச்சா பண்ண முடியல, வியாபாரத்தை அகலப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு இல்லை, அல்லது இடமாற்றம் கிடைக்கல, புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறோம், வேலை கிடைக்கல, ஏற்கனவே கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டோம், இன்னும் எங்களுக்கு கால் லெட்டர் வரல, இப்ப எல்லாமே உங்களுக்கு வரும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். உங்கள் தொழில் வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு நீங்க நகர்த்தலாம். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தலாம். அல்லது ஏதாவது ஒரு ப்ராடக்டை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யலாம். வெளியூரிலிருந்து நீங்க உங்க ஊருக்கு கொண்டுட்டு வந்து விற்கலாம். வெளி மாநிலத்திலிருந்து கொண்டுட்டு வந்து விற்கலாம். உங்க தொழிலை நீங்க டீலர்ஷிப் கொடுக்கலாம், யூனிட் 2 தொடங்கலாம், அல்லது பிரான்ச்சைசி கொடுக்கலாம், நீங்க பிரான்ச்சைசி எடுக்கலாம். இது எல்லாவற்றிற்கும் இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். அதே போல மூன்றாம் இடம் என்பது உடன் பிறந்தவர்களையும் குறிக்கும். அப்ப நிச்சயமாக உடன் பிறந்தவர்களோடு பணம், சொத்து சார்ந்து கருத்து வேறுபாடு, அல்லது நீங்க சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏன்னா நீங்க நேர்மையா சொன்ன கருத்துக்களை அவங்க தப்பா புரிஞ்சிருக்கலாம், அல்லது மூன்றாவது நபர்கள் அதை வந்து திருச்சி போய் அங்க சொல்லி இருக்கலாம். அதனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகிவிடும் ஒரு உன்னதத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அடுத்தது ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப உங்களுக்கு பதவி கிடைக்கும். அப்ப வேலைக்கு போறவங்களுக்கு ப்ரமோஷன் தேடி வரும், டிரான்ஸ்பர் தேடி வரும், விரும்பிய இடத்திற்கு தேடி வரும். அதே போல அரசியலில் கலைத்துறையில் இருக்கவர்களுக்கு பெரிய அளவிலான வாய்ப்புகள் வரும். நீங்க புறக்கணிக்கப்பட்டீர்கள், அவமானப்படுத்தப்பட்டீர்கள்னா நிச்சயமாக உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். எங்கே புறக்கணிக்கப்பட்டீர்கள், எங்கே அவதூறால் காயப்படுத்தப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் எப்பொழுதுமே உங்கள் தடையை நீக்குவதற்கும் நீங்க அடுத்த லெவலுக்கு வெற்றி அடைவதற்கும் மகாலட்சுமி வழிபாடு அவசியம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரனின் அதி தேவதை மகாலட்சுமி. பிரபலத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா அதுவும் சுக்கிரனே. அப்ப அரசியல்ல பிரபலத்துவம் வேணும், வளர்ச்சி வேணும், வெற்றி வேணும். அப்ப அதுக்கு நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். கலைத்துறையும் மகாலட்சுமி வழிபாடு. அப்ப ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில நடைபெறக்கூடிய பௌர்ணமி பூஜையில மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுவதை நீங்க போய் தரிசிப்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். உங்க துறையில் நீங்க தான் முடிசூடா மன்னர் அப்படிங்கிற பெயரை வாங்கணும், அப்படி ஒரு இடத்துக்கு நான் வரணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லோருமே ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் மதியம் 1 மணிக்குள்ள 2 மணிக்குள்ள போய் மகாலட்சுமி ஆலயத்தில் அபிஷேகத்தையும் தீபாராதனையும் பாருங்க. உன்னதமான மாற்றம் உறுதியாக உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். குடும்பத்தில் விருந்தினர்கள் வருகை அதிகரிக்கும். நீண்ட காலமாக தீராத ஒரு சிக்கல் இப்பொழுது சரியாகும். குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆதரவு இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்குன்னா அது இப்ப சரியாகும். ஏதாவது உங்களுக்கு ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு, அல்லது நீங்க கொடுத்த பணம் வரல, அல்லது ஃபேமிலிக்கு தெரியாம ஒருத்தருக்கு பண உதவி செஞ்சோம் அப்படின்னா அந்த பணம் எல்லாம் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய காலமாகவும் அதற்கான வழி உங்களுக்கு தென்படும் காலமாகவும் இந்த குருவின் அதிசார காலம் இருக்கும். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரைக்கும் நீங்க அந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்து அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். அதே போல மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அது வெற்றியை தரும். இவ்வளவு நாள் நடக்கல, தாமதமாச்சு, கிடைக்கல, நான் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன், ஓஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்க மனம் தளர வேண்டாம்.
உங்களோட முயற்சிக்கு பலன் கொடுப்பதற்கு தான் கடவுள் இந்த கிரக அமைப்பை ஏற்படுத்தி தரார். முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால், உச்சம் பெற்று பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு போட்டிகளில் கலந்து கொள்வதற்கோ அல்லது உங்கள் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் படிப்பில் அல்லது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல புதிய லாங்குவேஜ் கத்துக்கிறதுல போன்ற எல்லாவற்றிலும் உங்கள் முயற்சிகள் கண்டிப்பாக பலனை தரும். விவசாயிகளுக்கு உன்னதமான காலம். உங்கள் விவசாயத்தில் நீங்கள் என்ன பயிரை சாகுபடி செய்திருந்தாலும், எதை அறுவடை செய்து சேமித்து வைத்திருந்தாலும் அது இப்ப நல்ல லாபத்துல விற்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் இல்லாததுனால கடந்த காலங்கள்ல உங்களோட விவசாய சாகுபடி நிலத்தோட அளவை குறைச்சு நீங்க பயிரிட்டிருப்பீங்க. இப்ப உங்களோட விவசாய நிலத்தை முழுமையாக பயன்படுத்தி அதில் முழு விவசாயமும் செய்து அதன் வழியாக லாபத்தை ஈட்டி விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் அடையும் காலமாகவும், கடந்த காலங்களில் விவசாயத்திற்காக வாங்கிய கடனை, நகைக்கடனை முழுமையாக அடைக்கும் காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தளவில் மாற்றுத்திறனாளிகள் உங்களோட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றியடையும். வியாபாரம், தொழில் ஏதாவது தொடங்கணும் அல்லது வேலைக்கு முயற்சி செய்யணும். தனியார் உதவியோடவோ அரசின் உதவியோட உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் கிடைக்கும். சலுகைகள், மானியங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு தனியார் அறக்கட்டளை உங்களுக்கு ஒரு தொழிலை தொடங்கி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அது போல யாராவது உங்களை அணுகினாலோ அல்லது அது போல ஏதாவது ஒரு சமூக நல அறக்கட்டளை, சமூக அமைப்பு உங்க ஏரியாவில் இருக்கு, NGO ட்ரஸ்டோ இருக்குன்னா அங்க நீங்க போய் அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு கிரீன் சிக்னல் கிடைக்கும். தொழில் கண்டிப்பாக அமையும் அல்லது வேலை உங்களுக்கு அமையும் காலமாக இந்த குருவின் அதிசார காலம் இருக்கும். சீனியர் சிட்டிசன்கள் நிச்சயமாக உங்களோட நீண்ட கால கனவு, ஆசை, எண்ணம் நிறைவேறும். நீங்க ஏதாவது ஒண்ணு உங்க குழந்தைகளுக்கு சொத்தை பிரித்து கொடுக்கணும் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து தரணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முயற்சியெல்லாம் இப்ப நீங்க செய்யுங்க. யாருக்கும் பாகுபாடு இல்லாமல், யாருக்கும் பாதகம் இல்லாம அந்த விஷயத்தை நீங்க செய்து முடிக்கும் ஒரு அருமையான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வங்கிகளில் கடன் வாங்கணும், தொழில் வியாபாரத்திற்காகவோ தனிநபர் கடனோ வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதையெல்லாம் இப்ப நீங்க செய்யலாம். இப்ப வங்கிகள்ல நீங்க கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் சரியான வட்டி விகிதத்தில் உங்களுக்கு அந்த லோன் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை, உன்னதமான மாற்றத்தை உடனடியாக தரும். 48 நாள்னு கவலையப்படாதீங்க. முருகப்பெருமானின் அருளும் தாய் மகாலட்சுமியின் அருளும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க எந்த முக்கிய முடிவெடுத்தாலும் சரி, வீடு வாங்குறோம், வீடு விற்கிறோம், இடம் வாங்குறோம், இடம் விற்கிறோம், தொழிலை விரிவுபடுத்துறோம், புதிய இயந்திரம் வாங்குறோம், லோன் வாங்குறோம் அல்லது லோனை செட்டில் பண்றோம், எந்த மாதிரி முக்கிய முடிவாக இருந்தாலும் உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசா புத்தி, குரு உங்க ஜாதகத்துல எங்கே இருக்கிறார், என்ன நட்சத்திரத்துல இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி என்ன தன்மையில உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் பலன் தரவருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படுங்க. ஏன்னா கோச்சார பலன்களை வச்சுக்கிட்டு நீங்க கண்மூடித்தனமா போய் இறங்கி அதுல ஏதாவது போய் சிக்கல் இருந்துடக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடம் சார்ந்து ஏதாவது சிக்கல் இருக்கக்கூடாது. அப்ப அதை சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படும் பொழுது நிச்சயமாக இந்த 48 நாள் அதி உன்னத நாளாக இருக்கும், அற்புதம் நிறைந்த நாளாக இருக்கும். பேருக்கு சொல்லல, எத்தனையோ ராசி பலன் பார்த்தோம், எத்தனையோ கிரக பயிற்சி பார்த்தோம், ஆகா ஓகன்னு சொன்னாங்க, நடக்கலைன்னு சொல்லலாம். ஆனா எப்பொழுதுமே விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் மூமெண்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குரு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப உங்கள் பெயர், உங்கள் புகழ் எல்லாமே பெரிய அளவில் வளரும், பதவிகள் வரும், கடனை குறைக்கலாம், சேமிப்பு உயரும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும், உங்க பேச்சுக்கு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அப்ப இந்த காலகட்டத்தை விட சிறந்த காலகட்டம் எப்ப இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இந்த காலகட்டத்தில் எளிய பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ரகசிய பரிகாரம், சூட்சும பரிகாரம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த எந்திரத்தையும் அந்த மந்திரத்தையும் பாக்கெட்டிலேயோ வீட்டின் பூஜை அறையில் அல்லது தொழில் வியாபாரம் செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் வைத்து அந்த மந்திரத்தை தினம்தோறும் ஒரு முறை படித்தால் பெரிய அளவிலான வளர்ச்சி ஏற்படும். இந்த சஸ்திர பந்தம் என்பது வேல் வடிவில் இருக்கும். அப்ப வேல் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்தது, உங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் நீக்க வல்லது. அப்படிப்பட்ட வேல் வடிவத்தில் இருக்கும் இந்த எந்திரமும் இந்த மந்திரமும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை விருச்சிக ராசிக்கு தரும், விருச்சிக லக்னத்திற்கு தரும். இது உங்களுக்கான தன ஆகர்ஷணம் சொல்லக்கூடிய செல்வத்தை ஈர்க்கும். இது கஸ்டமரை பெரிய அளவுல கவருவதற்கும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கும், நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, இந்த பாக்கெட்ல வச்சுட்டு போறீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்கும் நேர்மறை சக்தி, நேர்மறை ஆற்றல் உங்களுக்கான பாசிட்டிவான பல விஷயங்களை நடத்தி தரும். இதை நீங்க வாங்கி வீட்டிலேயோ தொழில் வியாபாரம் செய்யும் இடம் அலுவலகத்தில் உங்க பாக்கெட்ல வச்சு பயன்படுத்தி பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு முறை எடுத்து இந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது அந்த எந்திரத்தோடு உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த கனெக்டிவிட்டி, நீங்க நினைக்கிறீங்க இந்த ஆர்டர் எடுக்க போகணும், இந்த நபரை சந்திக்கிறோம், இந்த சந்திப்பு நமக்கு வெற்றியா முடியணும்னா கண்டிப்பாக முடியும். எப்பொழுதுமே எந்த ஒரு பொருளுமே அதோடு நம்ம தொடர்பு ஏற்படும் பொழுதுதான் அந்த பிரபஞ்ச சக்தியை அது ஈர்க்கும். அப்ப அந்த பிரபஞ்ச சக்தியை அது ஈர்த்து வைப்பதற்கு தான் நீங்க அந்த மந்திரத்தை படிப்பது. ஒரு முறை என்பது கட்டாயம். அதுக்கு மேல உங்களால எத்தனை முறை படிக்க முடிந்தாலும் படிக்கலாம். இது ஆன்லைன்லயே நிறைய கிடைக்குது. ஒருவேளை நீங்க நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொண்டு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்களோட ஒரு பிரதான கோரிக்கையும் நீங்க அனுப்புனீங்கன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி உங்களோட கோரிக்கையையும் இறைவனின் பாதத்தில் வைத்து அந்த சஸ்திர பந்தத்திற்கு சக்தியூட்டப்பட்டு தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்ப அது இன்னும் உங்களோட தொழில் வியாபாரத்தை வளர்த்தும். ஒரு இன்டர்வியூக்கு போறோம், ஒரு பொண்ணு பார்க்க போறோம், ஒரு மருத்துவமனைக்கு போறோம், எதுவாக இருந்தாலும் இதை வந்து உங்க கையில எப்பொழுதுமே வைத்திருங்க. பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஒரு சின்ன விஷயம்தான், மாற்றுமா? கண்டிப்பாக மாற்றும். இவ்வளவு பெரிய யானையை ஒரு அங்குசம்ங்கிற ஒரு நம்பிக்கையால் ஒரு பாகன் அடக்கி ஆள்வது போல நிச்சயமாக இந்த சஸ்திர பந்தம் என்பது உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல செல்வங்களையும் குறைவில்லாமல் தரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சஸ்திர பந்தத்தை பெறுவதற்கும் ஜோதிட ஆலோசனை பெறுவதற்கும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.